إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق، فمن اهتدى فلنفسه ومن ضل فإنما يضل عليها.
நபியே, நிச்சயமாக நாம் மனிதருக்காக உண்மையை கொண்டு வேதத்தை உண்மையை இறக்கினோம். ஃபர்ஸ்ட் சொல்ல போது பிலாசபி சொல்றான் பாருங்க, இத நீங்க உணர மாட்டீங்க, இத பார்க்க மாட்டீங்க, இதுடைய இன்பத்தை நீங்க தெரியாது. நிச்சயமாக இது உங்கள் மேல கொடுத்திருக்கோம். ஆகவே எவர் நேர்வை பெற்று விடுகிறாரோ அவருக்கு நான் இது அவருக்கு நன்மை, எவர் அந்த வழி கெடுகிறாரோ அவருக்கு எல்லாம் வந்து. அப்போ உணர வைக்கணும். எப்படி
فمن اهتدى فلنفسه.
நல்லா புரிஞ்சுங்க. நப்சிஹின்னு போட்டிருக்கு இந்த இடத்துல. நான் விளக்கம் சொல்றதுக்கா சொல்லல. என்ன, இந்த விஷயத்தை உலகவியல் ரீதியாக நீங்கள் அணுகும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தரும். இதை நீங்கள் உலக அணுகலனா உங்களுக்கு இது கேடு. The Quran is guidance for whole mankind, not, not just for the believers. The message of Quran has been reference to individual self-care. ஒருத்தவங்களுடைய தனிநபருடைய relationship, family, marriage, social welfare, embryological and development stage, emotional behavior, pro-social behavior, spiritual, ethical intelligence, personality, need for learning and knowledge, and other holistic fact of human behavior and experience. In addition, they are prescribed behavior including இத அந்த விஷயத்தை நீங்க உங்க மன ரீதியாக புரிந்து கொண்டா உங்களுக்கு இது முடியும். அப்படி இல்லைங்கும் போது அவங்க மனசு எப்படி போகுது? Suicidal, gambling, alcohol, drug misuse, crime, racial discriminations. காரணம், அவன் தான் தோன்றித்தனமாக கொடுக்கப்பட்டதை அவன் உணர்வதில்லை. இதுதான் வந்து இஸ்லாமிக் சைக்காலஜி உடைய ஒரு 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 ஆயத்து தான் போட்டிருக்கேன். உளவியல் சொல்லும் பொழுது உளவியல் சொல்லும் பொழுது ஸ்டடி ஆஃப் சோல் அப்படின்னு தான் படிச்சாங்க. ஆத்மாவை பற்றி படிப்பது. என்ன சொல்லியிருக்காங்க? ஆத்மாவை பற்றி படிப்பது. ரெண்டாவது மனசை பற்றி படிப்பது. இப்ப சொன்னல நப்சிஹி, நப்சிஹி மனசை பற்றி. மூணாவது விழிப்பு நிலை. இருக்கா இல்லையா, உள்ளம் இருக்கா இல்லையா? அப்போ உள்ளத்தை பத்தி ஒரு உள்ளம், கடைசியில பார்த்தபோது நடத்தை, சுலூக் அரபியில சொல்லுவாங்க. இப்ப இது எல்லாமே வந்து இது அப்படியே இஸ்லாமிக் சைக்காலஜில பார்க்கும் பொழுது இஸ்லாமிக் சைக்காலஜி வந்து ஒரு பிலாசபிக்கல் பேஸ் இருக்கிறதால கண்டிப்பா இதுல ரூஹ பத்தி படிப்போம், நப்ச பத்தி படிப்போம், கல்ப பத்தி படிப்போம், சுலூக் பத்தி படிப்போம். கடைசியில சுலூக், சுலூக்குன்னா நடத்தை, செயல்பாடு. இந்த சுலூக்கு பத்தி நம்ம படிப்போம். இப்ப சுலூக், சுலூக்குன்னு சொல்லும் பொழுது அது என்னவா மாறிடும்? சயின்ஸா மாறிடும். ரூ சொல்லும் பொழுது அது பிலாசபியா இருக்கும், நப்சு சொல்லும் போது பிலாசபியா இருக்கும், கல்பு சொல்லும் பொழுது நப்சுக்கும் கல்புக்கும் கொஞ்சம் சயின்ஸா மாறும். அப்புறம் அது அப்படியே கம்ப்ளீட்டா சயின்ஸா மாறிடும். இஸ்லாமிக் சைக்காலஜி நம்ம ஃபர்ஸ்ட் படிக்கும் பொழுது பிலாசபியா இருக்கும், அத கடைசியில வரும் பொழுது அது அப்படியே சயின்ஸா மாறிடும்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்படி குரான்ல ஒரு ஆயத்து ரெண்டு ஆயத்து இல்ல, முழு குரான் முழுவதும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை உளவியல் ரீதியாக நமக்கு தருகிறது. நல்லா புரிஞ்சுங்க. உளவியல் ரீதியாக அந்த குரானை அல்லாவிடமிருந்து பெற்று நம்மிடம் நபிமார்கள் வழங்கினார். அதாவது வேதங்களை நபிமார்கள் வழங்கினாங்க. அதுல குரானை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்தாங்க. அந்த குரானுடைய அந்த இது இருக்கு பாருங்களே, அது எப்படி அவங்க வந்து பெற்றுக்கொண்டாங்க, எப்படி கொண்டாங்க. சோ முழு நூத்துக்கு நூறு அளவு அவங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நப்சு, அவங்களுடைய கல்பு சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அவங்க கல்பு சுத்தப்படுத்தப்பட்டு விட்டுருச்சு. முழு ரஹமத்துல் ஆலமீனாக சைக்காலஜிஸ்ட்கெல்லாம் சைக்காலஜிஸ்டாக இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அழகான முறையில நம்ம தந்தாங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வழங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய நடத்தை, சுலூக் சொல்லக்கூடிய நம்மளுடைய நடத்தை நம்ம நப்சுல என்ன வருது, நம்மளுடைய அக்கலுடைய வடிவத்துல, நம்மளுடைய ரூஹுடைய வடிவத்துல, நம்மளுடைய கல்புடைய வடிவத்துல வருது. அல்ல கைபான விஷயத்துடைய அடிப்படையில வருது. இப்போ அத இயக்குறதுக்குள்ள பக்குவமை நாம பெற்றுக்கொண்டோமா பெற்றுக்கொள்ளலையா என்பதைத்தான் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். அதுதான் எல்லா இடத்துல எங்கெங்கெல்லாம் நீங்க நப்சு, நப்சிஹி பலி நப்சிஹி, முன்னால ஒரு நப்சு சொல்லியிருந்தேன் அந்த வீடியோல, எங்கெல்லாம் சொல்லப்பட்டுச்சோ அது எல்லாம் இல்முல் நப்ஸ், நப்ச பற்றி உள்ள பாடங்கள்.
அப்போ அத பத்தி ஆழமா நீங்க படிக்கணும்னா, புரியணும்னா, என்ன இன்னொருத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா, நீங்க சரியானுனா ஒவ்வொருத்தவங்களும் முழுமையாக இந்த இஸ்லாமிக் சைக்காலஜியை வந்து நீங்க படித்துக் கொள்ளுங்க. ரொம்ப அற்புதமா இப்ப உங்களுக்கு முன்னால இது இல்லாத நிறைய இருக்கு. இது எல்லாம் நான் மெனக்கெட்டு ரெடி பண்ற கூட இதுல மேக்சிமம் நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் என்னுடைய கிளாஸஸ்ல நான் எடுத்து தான் நான் போடுறது. எனக்கு நான் உட்காந்து இது இல்லை, இப்போ உங்கள்ட்ட நான் பேசுறேன்ல, இதுலேருந்து உள்ள ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து நான் அப்படியே நான் போடுறது. அதாவது குவாலிட்டி இருக்கா இல்லையான்னு பாக்குறதுல மெயினா நம்ம நம்ம வந்து அது ஒரு கமர்ஷியலைசேஷன் இல்லை, இருந்தாலும் பண்ணணும். இந்த காலத்துல எல்லாத்தையும் போய் ரீச் ஆகணும், பணம் வருதோ இல்லையோ மக்கள் மத்தியில எல்லாம் ரீச் ஆகணும்னா இதெல்லாம் பண்ணணும். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த மாசு படிந்த, அந்த கெட்டு போன, அந்த கரப்டான நப்ச எப்படி என்ன செய்யலாம், டைப் பண்ணுங்க பார்ப்போம். அந்த நப்ச என்ன செய்யலாம்? மொத்தமா அந்த நப்சு தான் இருக்கு. நான் ஓப்பனா சொல்லிட்டோம், நப்ச நப்ச பத்தி உள்ள படிப்பு தான் சைக்காலஜி. அதுதான் உண்மையான சைக்காலஜி. நானே வந்து சைக்காலஜிஸ்ட் சொல்றவங்கள்ட்ட கேஸ் போடலாம். Don't keep the name psychology. Psych means நப்ஸ். நீங்க எங்கேயுமே நப்ச பத்தி சொல்லி கொடுக்கறது இல்ல, பிஹேவியர் பத்தி தான் சொல்லி கொடுக்குறாங்க. Then put the name behavioural science இல்ல பிஹேவியராலஜி அப்படின்னு நீங்க போடலாம். ஏன்னா அவங்க யூஸ் பண்றாங்க சைக்காலஜி என்ற வார்த்தை யூஸ் பண்றாங்க. சைக்காலஜி அப்படின்னு வார்த்தைக்கே அர்த்தம் என்னன்னா நப்சு, சைக்கே அப்படின்னு அர்த்தம். ஆங்கிலத்தை சைக்கு, அது அரபில வந்து நப்சுன்னு சொல்லுவாங்க. அந்த நப்சு பத்தி உள்ள படிப்பு தான் சைக்காலஜி.